ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசியின் அதிபதி சனி பகவான். நீங்கள் சுயமரியாதைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். நல்ல கவர்ச்சியான உடல் அமைப்பும் கம்பீரமான தோற்றமும் சிறப்பான பேச்சாற்றலும் கொண்ட நீங்கள் எளிதில் எல்லோருடனும் பழக மாட்டீர்கள். ஆனால் பழகியவர்களுக்காக உயிரை கொடுக்கவும் தயங்காதவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பீர்கள். அமைதியான சுபாவமும் எப்போதும் உயர்ந்த சிந்தனையுடனும் இருப்பீர்கள். மனதில் இருப்பதை ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவர்கள். கும்பராசி அன்பர்கள் உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமையில் சிவபெருமான் வழிபாடு நெய் தீபம் ஏற்றி செய்வதன் மூலம் எல்லா விதத்திலும் நன்மைகளை பெறலாம். சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடுங்கள். மேலும் இந்த மாதம் வரும் அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்வது குழந்தை பாக்கியம் கிடைக்க உதவும். சனிக்கிழமை அன்று நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடவும். ஐப்பசி மாதத்தில் ராசி அதிபதி சனி உங்கள் ராசியில் வக்கிரம் பெற்று சஞ்சாரம் செய்வதாலும் ஏழரை சனியின் ஆதிக்கம் நடப்பதாலும் மாதத்தின் முற்பகுதியில் கவனத்துடன் இருக்க வேண்டும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் பல நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றன. 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு மாறுவதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும். எதிர்பார்த்த லாபமும் வந்து சேரும். புதிய கூட்டாளிகள் வந்து சேர்வார்கள். கூட்டாளிகள் உடனான பிரச்சனைகள் தீரும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். சகோதரர்களுக்குள் கொடுத்து உதவும் சூழ்நிலை வரும். பிரிவினை சுமூகமாக நடக்கும். 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாம் ராசிக்கு வருவதால் புத சுக்கிர யோகம் மற்றும் புத ஆதித்ய யோகம் உண்டாகின்றன. பொருளாதாரம் மற்றும் தொழில், பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல அழைப்பு வரும். கை நழுவி சென்ற வாய்ப்பு கூட திரும்பி வரும். போதுமான முதலீடு உண்டாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும் வகையில் அமையும். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் 17ஆம் தேதிக்கு பிறகு தீரும். சகோதரர்கள் மற்றும் தாய் வழி ஆதரவு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். முன்னோர் சொத்துகளின் முறையான பங்கீடு வந்து சேரும். சொத்துக்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு நல்ல வரன் இல்லம் தேடி வரும். நல்ல வளர்ச்சி ஏற்படும். கவனிக்க வேண்டியவை: மாத தொடக்கத்தில் ராசிநாதன் சனி வக்கிரம் பெற்று ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ரண சிகிச்சைக்கு கூட செல்ல வேண்டிய சூழல் சிலருக்கு ஏற்படலாம்.
சனியும் ராகுவும் உங்கள் ராசியில் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் தேவையில்லாத மனக்குழப்பம் ஏற்படலாம். எதிரிகளின் பலம் மேலோங்கும் அமைப்பு உள்ளதால் உங்களிடம் கூட இருப்பவர்களிடம் கவனமாக பழக வேண்டும். இணைந்து செயல்படக்கூடியவர்கள் விலகுவதற்கு வாய்ப்புள்ளது. ராகுவினால் விரய செலவுகள் வரலாம். எனவே செலவு விஷயத்தில் கவனமாக இருங்கள். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செலவு செய்யுங்கள். உங்களது திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைப்பது சற்று கஷ்டமாக இருக்கலாம். திடீர் மாற்றம் மனம் வருத்தத்தை கொடுக்கலாம். தேவையில்லாமல் மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறேன் என்று சொல்லி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். கும்பராசி அன்பர்களே, அவசர முடிவுகள் ஆபத்தை விளைவிக்கும். யோசித்தும் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து ஆலோசித்தும் நிதானமாக செயல்பட்டால் இந்த மாதத்தில் வரக்கூடிய யோகமான வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பான பலன்களை பெறலாம். சிவபெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க ஓம் நமச்சிவாயா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.